அன்பர்களே நண்பர்களே இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்னைக்கு நம்ம பேச போகிறது ரொம்ப ரொம்ப புத்தம் புதிய புதிய பரிமாணத்தில் உள்ள மிகப்பெரிய ஒரு வீடியோ சிம்ம ராசி முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு அச்சம் தவிர்த்து நெஞ்சை நிமித்து சிம்மத்திற்கு நாம் சொல்லக்கூடியது அதாவது கிட்டத்தட்ட மேஷ ராசியில் தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்த சனி பகவான் மீனத்துக்கு பெயரவிருக்கிறார் இதை பற்றி நம்ம புத்தாண்டு ராசி பலன் சனிப்பயிற்சி பலன் எல்லாத்தையும் பேசியிருக்கோம் ஆனால் இதில் ஒரு டிஃப்ரெண்ட் டைமென்ஷனில் ரொம்ப மாறுபட்ட கோணத்தில் இதை பார்க்க போகிறோம் கிட்டத்தட்ட மூன்று தலைமுறைக்கு முன்னாடி மேஷராசிலேருந்து தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்து மூன்று தலைமுறைகளுக்கு அப்புறமா மீனராசிக்கு வரவிருக்கின்ற சனி பகவான் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டுருக்க கூட பல அன்பர்கள் பிறந்திருக்க கூட மாட்டோம் நம்மெல்லாம் வந்து இதில் வந்து பல அன்பர்கள் வந்து ஒரு பள்ளி படிப்பில் தான் வந்திருப்பாங்க இப்போ நான்லாம் படிப்பில் இருந்தேன் அந்த அளவில் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு அவர் வந்து சனி பகவான் வந்து ரிஷபத்துக்கு அதாவது மேஷத்துலேருந்து கிளம்பி மீனத்துக்கு வர்றார் இது எவ்வளோ ஒரு ஒரு அதாவது டோட்டல் சைக்கிள் ஒரு முழு சர்க்கிளை வந்து கம்ப்ளீட் பண்ணுறார் இந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து ரொம்ப சிக்னிஃபிகண்ட்டான ஒரு விஷயம் இதை பற்றி நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இப்போ சிம்ம ராசிக்கு இது அஷ்டமசனியாக வருகிறது அஷ்டமசனியாக வரக்கூடியது இது இந்த தாக்கமானது சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கும் அஷ்டமசனி சிம்ம ராசிக்குன்னு சொன்ன உடனே ஒரு பயம் ஒரு விதமான மனக்கலக்கம் சஞ்சலம் எப்பவுமே நம்ம பல பேருக்கு வந்து கஷ்டம் வருது அப்படின்னு சொன்னால் யாரும் அதை விரும்ப முடியாது இயற்கையுடைய நியாயம் அது யாருமே கஷ்டத்தை விரும்ப மாட்டாங்க விரும்பவும் முடியாது சந்தோஷம் மகிழ்ச்சி அப்படின்னு சொன்னால் எல்லாருமே ஏற்றுப்போம் ஆனால் துக்கம் துன்பம் அப்படின்னா துன்பம்னு சொல்கிறவங்களையே நம்ம விறுத்துடுவோம் இப்படி பேசுகிறவங்களே நமக்கு பிடிக்காது நமக்கு வந்து பாசிட்டிவாக இருக்கிறவங்கள தான் பிடிக்கும் இதுதான் உண்மை கூட நியாயமும் கூட இதில் ஒரு சின்ன ஒரு வித்தியாசம் இருக்குது மயிரிடையான வித்தியாசம் யதார்த்தத்தை விட்டு போகக்கூடாது நெகட்டிவ் வேண்டாம் பாசிட்டிவாகவே இருப்போம் ஆனால் யதார்த்தம்னு ஒன்று இருக்குது அது பேர் ரியாலிட்டி அதை விட்டு நம்ம ரொம்ப தூரம் விலக முடியாது உண்மை என்றைக்கும் ஜெயிக்கும் சத்தியம் வந்து நிற்கும் இப்போ சனியுடைய தாக்கம் இந்த சனி பயிற்சியுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தோம் இது வந்து முப்பது வருஷத்துக்கு கழிச்சு இந்த சனி பகவான் ஹோல் இந்த சைக்கிள் இந்த பன்னெண்டு ராசியை கடந்து திருப்பி மீனத்துக்கு வர கிட்டத்தட்ட மூன்று தலைமுறைகளை தாண்டி அஷ்டமசனியுடைய தாக்கம் சிம்மத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னாலே சிம்மத்துக்கும் சனி பகவானுக்கும் ஜென்ம பகை உண்டுன்னு எல்லாருக்குமே தெரியும் ஆனால் மோட்சஸ்தானத்துக்கு வரக்கூடிய சனி சனி பகவான் கிட்டத்தட்ட நம்மளில் பல பேர் ஒம்பதாவதோ எட்டாவதோ ஸ்கூலில் படிச்சிருந்தோம் பல பேர் பிறக்கவே இல்லை பல பேர் அப்போ தான் கல்யாணம் ஆன புதுசில் இருந்திருப்பாங்க பல பேர் அப்போ தான் வேலைக்கு சேர்ந்திருப்பாங்க இன்றைக்கி ரிட்டையர்மெண்ட்டே ஆகிருப்பாங்க அப்படிப்பட்ட மோது சனி பகவான் வேலைக்கு சேர்ந்த மோது நேஷத்தில் பயணத்தை ஆரம்பித்தவர் இப்போ ரிட்டையர் ஆகும்போது மீனத்துக்கு வந்திருக்காருன்னு சொன்னால் முப்பது ஆண்டு காலங்கள் இதில் இந்த பயிற்சி சிம்ம ராசிக்கு எப்படிப்பட்ட பயிற்சியாக இருக்கும் அப்படிங்கிறதுல ஒரு தன்னை அறியாத ஒரு கியூரியாசிட்டி வந்து வரும் இந்த அஷ்டம சனியானது அஷ்டம சனியில் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது இந்த ச இந்த ஒரு இந்த ஒரு விஷயம் இந்த முப்பது ஆண்டுகளுக்கு இந்த சனி பயிற்சி சனியாக வருதுங்கிறது இல்லை இது இந்த அஷ்டமஸ்தானம் வந்து முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு அப்புறம் தானே வருது அது ஒன்று சனியை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் முப்பது வருஷத்துக்கு பிறகு ராசிக்கு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி சனி பகவான் அஷ்டம சனியை தாக்கினும் போது பள்ளி படிப்பில் இருக்கக்கூடிய இல்லை வந்து ஒரு தான் வேலைக்கு போக போகிறோன்னு இருக்கக்கூடிய இல்லை ஒரு ஒரு கல்வியில் இருக்கக்கூடிய இள வயதில் அத்தனை பெரிய தாக்கம் வந்து இருந்திருக்க வாய்ப்பில்லை எப்பவுமே அஷ்டம சனியானது நாற்பது வயதுக்கு மேலே இருக்கக்கூடியவங்களை தான் அதிகமாக தாக்கும் நாற்பத்தி ஐந்து மேலே இருக்க வயது மேலே இருக்கவங்களுக்கு அதிகமான தாக்கத்தை கொடுக்கும் இது வந்து புரிஞ்சிக்கணும் முப்பது வயதுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தாக்கம் என்பது கொஞ்சம் கம்மியாக இருக்கும் முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு அஷ்டமசனியுடைய தாக்கம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் ரொம்ப கம்மின்னு சொல்ல வரல இருபத்தஞ்சு வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுகளுக்கு ஒரு மாதிரியும் முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து வயது வரை இருக்கிறவர்களுக்கு ஒரு மாதிரியும் நாற்பத்தைந்துலேருந்து அறுபத்தைந்து வயது வரை இருக்கிறவர்களுக்கு ஒரு மாதிரியுமான மாற்று இருக்கும் பீக் ஆஃப் த கேரியர் அப்படின்னா நாற்பத்தஞ்சு முதல் அறுபத்தஞ்சு வயசு வரை அந்த கெரியரை பீக்கில் போய் முடியிறக்கூடிய காலம் இந்த காலகட்டத்தில் இந்த அஷ்டமசனியுடைய தாக்கம் பொதுவாகவே நம்ம எல்லாருக்குமே இது ஏற்றுக்கொள்ள மனசே இருக்காது எப்படி ஏற்றுக்க முடியும் எல்லார் மனதிலையும் சிம்மராசி அன்பர்களுடைய மனதில் ஏழக்கூடிய ஒரு மூன்று கேள்விகளை பற்றி பேசுவோம் உங்கள் மனசுக்குள்ள மனசு என்ன பேசுது அதுக்குண்டான பதில் உங்கள் மனசு கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்லுவோம் வெகுவாக லட்சக்கணக்கான சிம்மராசி என்பவர்களுடைய மனசுல கேட்கக்கூடிய முதல் கேள்வி நான் நல்லவனா இருக்கேன் எல்லாருக்கும் நான் நல்லவனா இருக்கேன் ஆனா எல்லாரும் ஒரு கட்டத்துல என்ன ஏமாத்துறாங்களே அதனால தாங்க முடியல பொறுத்துக்க முடியல நான் என்ன செய்வேன் நான் கெடுதல் செய்யல ஆனா என்ன ஏறி மிதிக்கிறாங்களே என்ன மட்டும் ஏறி மிதிக்கிறாங்க பணத்தாலே என்னை ஏமாத்துறாங்க மனதால் ஏமாத்துறாங்க என்னுடைய நம்பிக்கையை துரோகம் பண்ணுறாங்க இது எப்படி என்னால் தாங்க முடியும் தாங்கக்கூடிய சக்தி எனக்கு இல்லையேன்னா நான் முழுசாக நம்பிட்டேன் முழுசாக ஹண்ட்ரட் பர்சன்ட் எனக்கு கொடுத்துட்டேன் அது காதலாக இருக்கட்டும் அது உத் வேலை செய்யக்கூடிய இடமாக இருக்கட்டும் இப்போ காதல்னு எடுத்துக்கிறேன் முழுமையாக என்னை அர்ப்பணித்து விட்டேன் ஒரு பெண் என்னுடைய மனதில் காதல் மூலிமா வந்தால் ஆனால் அவளுக்காக என் வாழ்க்கைய ஏன் என்னுடைய பெற்றோர்களை கூட நான் வந்து ரெண்டாம் பட்சமாக நான் பார்த்தேன் ஆனால் அந்த பெண் என்னை உதாசீனப்படுத்துகிறார் என்னை கல்யாணம் பண்ணிக்கல இல்லை கல்யாணம் பண்ணவ இன்னைக்கு சண்டை போட்டுன்னு பிரிஞ்சு போகிறேங்கிறா என்னால் தாங்க முடியல அப்படின்னு கதறி அழக்கூடிய சிம்மராசி அன்பர்கள் நீங்களா அப்போ உங்களுக்கான வீடியோ இது இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸில் யாராவது சிம்மராசி இருந்தாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு தயவு கூர்ந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள் அவருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் நல்ல மாற்றங்கள் நிகழும் இப்போ ஏன் இது எனக்கு நடக்குது சிம்மராசி என்பருடைய கேள்வி நான் நல்லவனாக நல்லதுதான் நான் நினச்சேன் நல்லது தான் செஞ்சேன் ஆனால் எனக்கே இந்த துரோகம் எனக்கே இந்த இழப்பு எனக்கே அந்த விட்டுட்டு போகிறாங்க காதலில் இல்லை மனைவி ஏன் என்னை விட்டுட்டு போகணும் இந்த கேள்விக்கான பதில் எப்போவுமே ஒரு மனித பிறவியில் பிறப்பு முதல் இறப்பு வரை கால நிர்மாணங்கள் உண்டு ஒவ்வொரு காலத்திற்கு ஒவ்வொரு மாதிரியான நமக்கு சில விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும் நல்லது சில துரோகங்கள் நம்பிக்கை துரோகங்கள் சில இழப்புகள் நடந்துகிட்டே இருக்கும் அதற்கு காரணத்தை தேடுறதை விட அதற்குண்டான தீர்வுகளை நோக்கி பயணப்படுறது தான் புத்திசாலித்தனம் இந்த வாழ்க்கை அப்படிங்கிற கேமு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்ன கேட்குறீங்கன்னு எனக்கு தெரியாமல் உங்கள் மனசுக்குள்ள என்ன ஏக்கம் என்ன காயம் எனக்கு தெரியாமல்ல இதெல்லாம் என்ன பண்ணணும்னா நம்மளை யார் விட்டுட்டு போகிறாங்களோ காதலை விட்டுட்டு போயிட்டா மனைவி விட்டுட்டு போயிட்டா நம்மளால் தாங்க முடியல செத்து போயிடலாமான்னு தோணும் சில பேருக்கு அதையெல்லாம் மீறி நீங்கள் வாழ்ந்து காமிக்கணும் அவங்க கண்ணுக்கு முன்னாடி வாழ்ந்து காமிக்கணும் நம்ம அப்படி வாழும்போது தான் இந்த பிறவிக்கான பயனை நம்ம அடைய முடியும் இப்போ கஷ்டத்துல இருக்கும்போது மனசு வந்து சுருங்கும் இந்த கஷ்டத்தை தாண்டி ஜெயிக்கும்போது உங்களுடைய மனம் என்பது மிகப்பெரிய வெற்றியை அடையும் பொழுது உங்களுக்கு சொல்ல முடியாத அளவிற்கு மன அந்த வாழ்க்கையின் மீது திருப்தியும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் வரும் ஆனால் இங்கிருந்து அந்த இடத்துக்கு போகிறதுக்கு முதல் இன்கிரிடியன்ட் என்ன தேவை அப்படின்னா சகிப்புத்தன்மை தேவை நமக்கு தன்னம்பிக்கை நம்மகிட்ட பிறவியில் ரத்தத்திலே இருக்குது சகிப்புத்தன்மை தேவை அடுத்தபடியாக பொறுமை தேவை அதுக்கு அடுத்தபடியாக ஃபோக்கஸ் தேவை அதாவது ஒரு விஷயத்தை எடுத்து அதிலேயே பிரயாணம் பண்ணக்கூடியது அந்த வெற்றி பாதையை நோக்கி அடிச்சிட்டே இருக்கணும் இந்த வீல்ஸ் பார்த்தீங்கன்னா காரில் இருக்கக்கூடிய சக்கரங்கள் இப்போ சென்னையிலேருந்து பெங்களூர் போகிறீங்க அப்படின்னா இது பாருங்கள் சுற்றிட்டு அதே போயிட்டே இருக்கும் எங்கே நெலின இங்கே நெளிஞ்சு எங்கே வளையணும் இங்கே வளைஞ்சி எங்கே அங்கே ஏறி எங்கே இறங்கணுங்க இறங்கி ஆக நம்மளுடைய அந்த அதாவது அந்த ஃபோக்கஸ் மாறாமல் இருக்கணும் கவனம் சிதறாமல் இருக்க வேண்டும் அது ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில் நம்ம ஜெயிக்கிறதுக்கு இன்னொரு கேள்வி சிம்மராசி இருக்கக்கூடிய அத்தனை அன்பு மக்கள் அன்பு நேயர்களுடைய மனசில் வரக்கூடிய கேள்வி பொதுவாக இந்த முப்பது வருஷத்துக்கு பிறகு வரக்கூடிய கேள்வி எனக்கு ஏன் இது நடக்கணும் அப்படிங்கிறது தான் முதல் கேள்வி ரெண்டாவது கேள்வி நான் இந்த வாழ்க்கை இப்படியே போயிடுமா இல்லை என்னுடைய வாழ்க்கையில் ஏதாவது மாற்றங்கள் வருமா அப்படி வரும்னா எப்போ வரும் இதுதான் ரெண்டாவது கேள்வி எல்லாருடைய மனசில் இருக்கக்கூடிய கேள்வி உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் வருமானா மாற்றங்கள் கண்டிப்பாக வரும் ஹண்ட்ரட் பர்சன்ட் வரும் எப்போ வரும்னா சுய ஜாதகம் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் இருக்கலையே அதை கீழே கொடுக்கல வாட்ஸ்அப் நம்பர்ல எங்களை தொடர்பு கொண்டு நீங்கள் கேட்கும் போது உங்களுக்கான ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் கொடுத்துடுவோம் அந்த நேரத்தில் உங்களுடைய கன்சல்டேஷன் பார்த்து கிளியர் கட் ப்ரடிக்ஷன்ஸ் உங்களுக்கு இந்த நேரத்தில் மாற்றங்கள் வரும்னு நாங்களால் சொல்ல முடியும் அது ஒன்று ஆனால் பல கேள்விகள் இருக்கு இப்போ நான் காதல் பற்றி ஒரு விஷயம் பேசினேன் நான் வேலை செய்யக்கூடிய இடத்துல சிம்மராசி என்பர்களுக்கு அடுத்த கேள்வி வேலை செய்யக்கூடிய இடத்துல நான் எவ்வளவோ உழைக்கிறேன் மாடு மாறி உழைக்கிறேன் என்னுடைய திறமை என்னுடைய திறமை இந்த கம்பெனிக்காக இந்த அலுவலகத்துக்காக மிகப்பெரிய அளவில் நான் வந்து போராடி இருக்கேன் என்னுடைய திறமையை கொடுத்துருக்கேன் ஆனால் எனக்கு என்ன கிடைச்சிது வெறும் கெட்ட பேர் வேற யாரோ ஒருத்தருக்கு ப்ரமோஷன் கிடைக்குது பதவி உயர்வு இன்சென்டிவ்ஸ் கிடைக்குது இது ஏன் என்னுடைய மேலதிகாரிக்கு என் மேலே ஒரு வெறுப்பு இருக்கு ஏன் நான் எந்த தவறுமே செய்யலையே ஏன் இது ரெண்டாவது கேள்வி நல்லா புரிஞ்சுக்குங்க வீட்டுக்குள்ளே இருக்கும்போதே நமக்கு என்ன வேணுமோ என்ன பிடிச்சதோ அதை மாதிரி நடந்துக்க மாட்டேங்கிறாங்க நம்ம வெளியில் போயிட்டோம்னா நம்மளை வந்து எதிர்பார்க்க முடியுமா நமக்கு பிடிச்ச மாதிரி அவங்க பேசுவாங்க அவங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி தான் பேசுவாங்க நமக்கு பிடிச்ச மாதிரியா நடந்துக்குவாங்க அவங்களுக்கு எப்படி பிடிச்சதோ அப்படி தான் நடந்துக்குவாங்க நீங்கள் ஸ்கில்லு ஒன்று மட்டும் சிம்ம ராசி அன்பர்களே உங்களை வேண்டி கேட்டுக்கிறேன் உங்களுக்கு அபரி விதமான திறமை இருக்குன்னா அதை உங்களுக்குள்ளேயே வச்சுக்கங்க நீங்கள் அந்த திறமையை வெளியில் கொஞ்சம் கொஞ்சமாக நேர சந்தர்ப்ப காலம் பார்த்து காமிக்கணும் உங்கள்கிட்ட நூறு சதவீத திறமை இருக்குன்னா எந்த இடத்துல பத் டென் பர்சன்ட் காமிக்கணுமோ எந்த இடத்துல தேர்ட்டி பர்சன்ட் காமிக்கணுமோ ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணும் நீங்கள் ஒரே மொட்டாக போய் எனக்கு திறமை இருக்குன்னு எக்ஸிபிஷன் பண்ணிங்கன்னா உங்களை பார்த்தா மற்ற கூட வேலை செய்கிறவங்களுக்கு பயம்தான் வரும் உங்களை பார்த்தா சவால் ஒரு சேலஞ்சிங்காக தான் தோணும் உங்களை சேலஞ்சாக தான் பார்ப்பாங்க வில்லனாக தான் பார்ப்பாங்க நாம் திறமை இல்லாமல் உட்காந்துருக்கோம் ஒரு ஆள் நம்ம பக்கத்தில் திறமையோடு உட்காந்துருக்கான் அப்படின்னு சொன்னால் அவனை பார்த்தா நமக்கு பயம் வருமா வராதா நாளைக்கு நம்ம வேலை போய்டும் அவன் தான் பெரிய ஆள் ஆவான்னு சொல்லி அந்த பயம் அவங்களுக்கும் இருக்கும் ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க வேலையில் ஃபோக்கஸ் பண்ணாமல் அரசியலில் பாலிட்டிக்ஸில் ஃபோக்கஸ் பண்ணி உங்களை எப்படி கவுக்கணும்னு ஹில்டன் ஹோட்டலில் செவன் ஸ்டார் ஹோட்டலில் ரூம் போட்டு தங்கி யோசிப்பாங்க இது ஒன்று ரெண்டாவது நான் வந்து எந்த ஒரு நண்பர்கள்டையும் உண்மையாக பழகினேன் என்னோட நண்பன் எனக்கு துரோகம் பண்ணிட்டான் என்னோட உறவுகள்கிட்ட என்னுடைய பணத்தை வந்து நான் வாரி மற்றவங்களுக்காக இறைச்சேன் அவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லி சம்பாதிச்சு உழைச்ச காசெல்லாம் கொடுத்தேன் ஆனால் இன்னைக்கு நான் நிர்கதியாக இருக்கேன் என் லைஃப் எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது அப்படின்னு நினைக்கிற சிம்மராசி என்பது ஆனது இந்த மாதிரி நினைக்கும் போது ஒன்று சொல்றேன் கேட்டுங்க எல்லாரும் எம்பிபிஎஸ் படிக்க முடியாது எல்லாரும் எம்பிஏ படிக்க முடியாது எல்லாரும் பிஎல் படிக்க முடியாது எல்லாரும் பிஇ படிக்க முடியாது ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்க்கையில் அகாடமிக்கலாக ஒவ்வொரு பாடத்தை படிக்கிறாங்க அதே மாதிரி நார்மல் வாழ்க்கையில் ஒவ்வொரு அனுபவ பாடத்தையும் படிக்கிறாங்க நாம் படித்த பாடம் உங்களுக்கு பட படி நீங்கள் படிச்சிருக்க வாய்ப்பில்லை அது மாதிரி நீங்கள் பார்த்த அனுபவ பாடம் நான் பார்த்துருக்க வாய்ப்பு நடந்து முடிந்ததை நினைத்து நினைத்து அதை வந்து எனக்கு ஏன் எனக்கு நான் என்ன பண்ணேன்னு நீங்கள் கேள்வி கேட்குறது எனக்கு புரியுது நீங்கள் ஏதோ ஒரு பிறவியில் யாரால் துரோகப்படுத்தப்பட்டீங்களோ அவங்களுக்கு நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ இவனால நமக்கு போகணும்னு இருக்கு அது போயிடுச்சு அதை மேலே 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 நான் வந்து அதை நோண்டி நோண்டி ஜெயிக்க போகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் அந்த தோல்வியுடைய ஆழம் அதிகமாகும் விட்டுருங்க அதாவது கொக்கு இருக்குல்ல கொக்கு அது தண்ணிக்குள்ளே பார்த்துக்கிட்டே இருக்கும் தன்னுடைய மனசில் ஒரு வட்டம் போட்டுக்குமா அது கால் கிட்ட மீன் வந்தாலும் கிடைக்காது அது வந்து கொக்கு அந்த மூக்கால் எடுக்காது அதே மாதிரி பக்கத்தில் எங்கே மீன் போனாலும் தொடவே தொடாது கரெக்டாக அந்த சர்க்கிள்குள்ள அந்த மீன் வந்துச்சுன்னா ஒரே போட்டு போட்டு தூக்கிடும் அந்த மாதிரி தான் நீங்களும் ஃபோக்கஸ்டாக இருக்கட்டும் உங்களை எவன் என்ன சொன்னான் என்ன மிகப்பெரிய மாபெரும் தலைவர்களையே சாதாரண வட்ட செயலாளர்கள் மீட்டிங்கில் போய் கண்ணாமண்ணம் பேசுகிறான் இந்தியன் ஐக்கானார் கவுடி ரஜினிகாந்தை பத்து பைசா பெறாதவர்கள்லாம் கண்ணாமல் பேசுகிறாங்க அதனால் நீங்கள் கவலையே படாதீங்க மலையை பார்த்து ஏதோ சிரிச்சு தான் இல்லை மலையை பார்த்து ஏதோ கொலைச்சி தான் ரெண்டுமே வேணாம் இக்னோர் பண்ணிவிட்டு உங்கள் நீங்கள் யார் நீங்கள் உங் உங்கள் மனசுக்கு மட்டும்தான் தெரியும் நீங்கள் யாருங்க உங்களால் எது முடியும்னு உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அதை நினச்சி பயணப்படுங்க இதெல்லாம் தனி பேர் நீங்கள் நீங்கள் ஒரு இடத்துல போகும்போது வண்டியில் உங்களை ஏளனமாக பேசினவங்க துரோகம் பண்ணவங்க எல்லாம் வரிசையில் நிற்கணும் நீங்கள் போகிற காரோட ஸ்பீடோட புகை வந்து அவன் மேலே படணும் அப்படி தான் நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அதனால் அதெல்லாம் கெடுத்துக்காதீங்க கண்டிப்பாக பாசிட்டிவாக நீங்கள் முன்னாடி லுக் ஃபார்வேர்டு அது ஒன்று அஷ்டம சனி வருது முப்பது வருஷத்துக்கு அப்புறம்னா ஏதோ ஒரு வகையில் மனசில் சஞ்சலங்கள் வரும் மனசை சனி பிடிக்கிறார் இல்லை சந்திரன் தான் மனசு மைண்டை சனி பிடிச்சிட்டாரு என்ன கொஞ்சம் மைண்டு டிஸ்டர்ப் ஆகும் ஒரு மனிதன் எதில் வேணால் குறைபாடு இருக்கலாம் உடலில் கூட குறைபாடு இருக்கலாம் மனசில் மட்டும் குறைபாடு இருக்கக்கூடாது மனசு கொஞ்சம் ஆடிச்சுன்னு வச்சுங்க எல்லாமே ஆடி போயிடும் அந்த சனி வந்து அதை பண்ண தான் வராரு அப்போ மனசை நீங்க எப்படி வச்சுக்கணும்னா திடமா வச்சுக்கணும் சார் கடைசியில எவ்வளவு நல்லா வாழ்ந்தாலும் எவ்வளவு நல்லா வாழலைனாலும் ஆரடி நமக்கு நிச்சயம் அது யாரும் நம்மள்டு எடுக்க முடியாது நம்ம எதுக்கு கவலைப்படணும் இருக்கிற வரைக்கும் இந்த வாழ்க்கைய ரெண்டால ஒன்று பாத்துருவோம் அதனால கவலையப்படாதீங்க தைரியமா மனசஞ்சலத்துக்கு ஒரே மருந்து தியானம் அந்த ஈஸ்வர பெருமானை நினைத்து தியானம் செய்ய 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 மனம் உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வந்தே தீரும் இது ஒரு பாடம் என்ன நடக்கும் அஷ்டம சனியில் காலம் நமக்கு சொல்லக்கூடிய பாடம் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம் அஷ்டமசனி ஏற்கனவே நம்ம சொன்னேன் இது வரைக்குமே வாழ்க்கையில் நம்ம நல்லது செஞ்சு நம்மளுக்கு கெட்டது தான் செய்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரி காலகட்டத்தில் நமக்கு வேண்டாத பயெல்லாம் ஒன்றா சேருவான் இன்னும் நம்ம மேலே தாக்குதல்களை அதிகமாக ஆக்கலாம் இல்லை இதுவரைக்கும் நல்லா இருந்தவங்க கூட மாறலாம் இதை பற்றி கவலைப்பட வேண்டியது இல்லை எல்லாத்துக்கும் உட்காந்து கவலைப்பட்டுக்கிட்டே எமோஷன் ஆகிக்கிட்டே உட்காந்தோம்னா எண்டே கிடையாது இது நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை நீங்கள் சிம்ம ராசி ராஜா எவ்வளோ பிரச்சனை வந்தாங்க சார் வாழ்க்கையை வந்து நம்ம மனசில் எந்த அளவுக்கு திடமாக வாழ்கிறோம் நம்மளே ஒரு ராஜா தான் அப்போ எவ்வளவு தான் நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் சில தடங்கல்களும் சில குறைபாடுகளும் வரலாம் ஆனால் நம்பிக்கை இழக்காமல் செய்ததை செய்து கொண்டே இருக்க வேண்டும் ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இது மழை அடிக்கலாம் புயல் அடிக்கலாம் நீங்கள் நீச்சல் அடிச்சுட்டே இருக்கும் நீங்கள் எனக்கு வந்து அதை இது பண்ணக்கூடாது அதில் நல்ல காலமே இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது இதே அஷ்டம சனியில் நல்ல காலமும் வரும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கலா இந்த காலகட்டங்கள் மாறும் காலம் நமக்கு சொல்லக்கூடியது இதுதான் பாடம் என்ன தெரியுமா சிம்மராசிக்கு அஷ்டம சனி மூலியமாக நான் உன்னை தாக்க போகிறேன் இந்த சனி பகவான் உங்க அவர்தான் காலம் காலன் அப்படின்னு சொல்கிறோம் அதுதான் காலம்னு சொல்கிறோம் அவர் சொல்லக்கூடிய பாடம் என்னன்னா நான் அவனை தாக்க போகிறேன் நீ நினச்சிட்ருக்கியா நீ வந்து இதோடு முடிய போகிற இனிமேல் நான் அழிஞ்சிருவேன் சனி பகவானோட தாக்குதலில் அப்படின்னு நீ நினச்சிட்ருக்கியா இல்லை ராஜா என்னுடைய தாக்குதலுக்கு அப்புறம்தான் நான் ஒரு உளி நீ ஒரு கல் என்னுடைய தாக்குதலுக்கு அப்புறம்தான் நீ மிகப்பெரிய சிலையாக மெளிரப் போகிறாய் உன்னுடைய தேவையில்லாத கழிவுகளை அகற்ற நான் வருகிறேன் என்று சனி பகவான் சொல்லுகிறார் மிகப்பெரிய சிலையாக மாறுகிறாரு சிற்பமாக மாறப்போகிறாரு இந்த உலகமே போற்றும் மிகப்பெரிய சிலையாக ஆயிரம் ஆண்டுகளுக்கு உன்னுடைய ஒளியை வீசப்போகிறார் அந்த அளவுக்கு வரலாறை தாண்டும் புகழை படைக்க ஒருவர் என்ன செய்ய வேண்டும் அந்த கல்லுல தலையிலிருந்து கால் வரைக்கும் ஊர்ற எட்டம் பாக்கி அடிவாங்கும் அப்படி வாங்க வாங்க செதுக்க செதுக்க உங்களுடைய வாழ்க்கை என்ன ஆகும் மிகப்பெரிய திருவள்ளுவர் திருவள்ளுவர் சிலருக்கு பாருங்க கன்னியாகுமரியில் அந்த மாதிரி ஆயிடும் ஆண்டு ஆண்டுகளுக்கும் ராஜராஜ சோழன் கட்டினார் பாருங்க சிற்பம் அந்த மாதிரி இருக்கும் நீங்கள் கவலையே படாதீங்க இது நடந்தே தீரும் சத்தியம் இதுதான் காலம் நமக்கு சொல்லுகின்ற முதல் பாடம் இரண்டாவது பாடம் இந்த காலம் கொடுக்குற பாடம் இருக்கு பாருங்கள் அதை மாதிரி எந்த யூனிவர்சிட்டி மிச்சிகன் ஆக்ஸ்ஃபோர்ட் ஸ்டான்ஃபோர்டில் போனால் கூட படிக்க முடியாது ரெண்டாவது பாடம் என்னென்னா காலம் சொல்லக்கூடியது உனக்கு உறவுகள் எதான்னா யார் யார் என்னென்ன கலரு இதெல்லாம் வெளுத்து வாங்க போகிறேன் சாயத்தை வெளுக்க போகிறேன் பொண்டாட்டி நான் யாரு புருஷன் நான் யார் சகோதரன் நான் யார் சகோதரி நான் யார் நண்பன் உண்மையானவன் யார் பொய்யான நண்பன் யாரு உண்மையாக உன்னுடைய சூப்பர்வைசர் உனக்கு உதவி பண்ணுவானா உண்மையானவனா இல்லையா கம்பெனி நல்லதா எல்லாரையும் கலர் பிரித்து காமிச்சிடும் அப்படியே வேறு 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 வேறையாக வகை வகையாக இது எவ்வளோ பெரிய ஒரு பாடம் காலம் நமக்கு சொல்லக்கூடிய இல்லைனா இவங்களோடையே நம்ம இருப்போம் நம்மளை ஏற்றிக்கிட்டே இருப்பானுங்க இவங்களோடையே பயணப்படும் இது இல்லாமல் கரெக்டான ஆளை அடையாளம் காட்டுக் கொண்டு போகிறது அதுதான் அந்த மாதிரி காலம் அப்படிப்பட்ட காலம் நமக்கு அது அற்புதமான பாடத்தை சொல்ல போகிறது யார் உண்மையான உறவுகள் யார் பொய்யான உறவுகள் இதை காமிக்கப் போகுது இது மட்டும் தெரிஞ்சுதுன்னா வாழ்க்கையுடைய கீ டு சக்சஸ் தான் இருக்கு சரியான உறவுகளோடு நம்ம இருக்கும் போது நமக்கு வாழ்க்கையில எப்பேற்பட்ட ஏற்றங்கள் வரும் பொய்யான உறவுகளோடு இருக்கும்போது நமக்கு எப்பேற்பட்ட இறக்கங்கள் வரலாம் எவ்வளோ பெரிய டேஞ்சர்ல நம்ம இருக்கும் இதை புரிஞ்சுக்கணும் இது அழகா டிவைடு பண்ணி டிஃபரன்ஷியேட் பண்ணி காமிக்க போகிறது தான் காலம் நமக்கு நடத்தக்கூடிய ரெண்டாவது பாடம் அடுத்தது காலம் நமக்கு சொல்லக்கூடிய மூன்றாவது பாடம் தம்பி நீ பெரியாள் தான் நீ சிம்மராசி நீ எல்லாத்தையும் பார்த்தவன்தான் ஒரு ரவுடியும் அடித்தவன் தான் நீ ஓகே ஆனா உன் ஹெல்த் மட்டும் தம்பி உங்ககிட்ட சரியா நீ பார்த்துக்கலன்னு சொன்னா நீ வந்து செல்லாக காசாயிருவ தம்பி உயிரோடு இருக்கும்போதே நல்லா சம்பாதிக்கும்போதே கட்டின பொண்டாட்டி கட்டின புருஷன் எப்படி இருக்கான் உன்னுடைய அக்கா தங்க அண்ணா தம்பி எப்படி இருக்காங்க உன்னை சுற்றி உன் கம்பெனியில் இருக்கக்கூடியவங்க மேலதிகார உனக்கு யார் நீ உடம்பு மட்டும் விட்டுட்ட அப்படின்னு படுத்தேன்னா உனைய ஒரே ஒருத்தர் ரெண்டு பேர் சீண்டுவாங்களா அந்த மூணாவது ஞானம் சம்பந்தப்பட்ட பாடம் இந்த பாடத்தை நமக்கு காலம் கற்றுக் கொடுக்க வருகிறது இந்த மூன்று முக்கிய பாடங்கள் என்ன நடக்கும் காலம் நமக்கு சொல்லக்கூடிய பாடங்கள் ஏற்பட்ட பாடத்தை கற்பதற்கான காலத்தில் இருக்கும் யோசிச்சு பாருங்க ஐம்பதாயிரம் கோடி சம்பாதிச்சிடலாம் இந்த பாடத்தை வாழ்க்கை அப்போ பாடம் கற்றுக்கொள்ளக்கூடிய செய்ய வேண்டும் நாம என்ன செய்யும் காலத்தின் கணக்கு எப்படி வெல்வது நாம என்ன செய்ய வேண்டும் காலத்தின் கணக்கை எப்படி வெல்வது அதை பற்றி அடுத்தவங்களுக்காக வாக்கு கொடுக்கிறது கையெழுத்து போடுறது பணம் ஜவாபு கொடுக்கறது கடன் கொடுக்கறது செய்து அதை விட்டுருங்க புரியுதுங்களா நீங்கள் நம்ம உண்மையான ஒரு நாட்டுக்கு ராஜா இல்லை முதல்ல நம்ம நமக்கு ராஜாவாக இருக்கணும் நமக்கு ராஜானா நம்மளுடைய நல்ல குணங்களை வளர்த்து தீய குணங்களை அடக்கி ஆள வேண்டும் அதுதான் நம்ம மனதை நாம் அடக்கும்போது நாம் நமக்கு ராஜாவாகிறோம் நாம் நமக்கு ராஜாவாகிவிட்டால் உலகத்துக்கு ஈஸியாக ராஜாவாகிடலாம் இதை நீங்கள் இந்த இதை புரிஞ்சுக்கங்க இது ஒரு மிகப்பெரிய ஒரு ம தாரக மந்திரம் இது நம்ம நமக்கு ராஜாவாயிட்டா இந்த உலகத்துக்கு ஈஸியாகிடலாம் நாம் நம்மை வெல்வது தான் கடினம் இந்த உலகத்தை வெல்வதை விட நாம் நம்மை வெல்லும் போது இந்த உலகத்தை தானாக வெல்ல முடியும் இது இப்போ காலத்தின் கணக்கை எப்படி வெல்வது என்ன செய்வது காலத்தின் கணக்கை எப்படி வெல்வது இது முதல் பாயிண்ட்டு ரெண்டாவது ரெண்டாவது பாயிண்ட் என்னென்னா எதிலையும் ஆர்வக்கூடாது இருக்கக்கூடாது ஹைப் ஆகிறது பிடிக்கும்னாலும் எமோஷனலாக சிம்மராசி உடனே பயங்கரமாக ஆகிடுவாங்க பிடிக்காதனாலும் ஒரே வெறுப்பு கோபம் இது ரெண்டும் உடனே காமிச்சாகணும் உங்களுக்கு இதை நீங்கள் சரிப்படுத்திக்கலாம் அளவை கம்மி பண்ணணும் பிடிக்குனாலும் அமைதியாக இருங்க பிடிக்காதனாலும் அமைதியாக இருங்க இதை நீங்கள் ஃபைன் டியூன் பண்ணலைன்னா ரொம்ப கஷ்டம் தலைவா ரொம்ப கஷ்டம் நீங்கள் எதுலையாவது பணம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க யாருக்காவது பணம் கொடுக்குறீங்க வாங்குறீங்க புதிய வேலையை மாற்ற பார்க்குறீங்க மேலே போக பார்க்குறீங்க இதெல்லாம் என்ன பண்ணோம் பணக்காரனோடையும் ஏழையோடையும் மோதவே கூடாது அஷ்டம சனியோடையும் ஏழரை சனியோடையும் மோதவே கூடாது மோதுனா ஜாகிரதையாக மோதணும் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும் தனிப்பட்ட ஜாதகத்தை செக் பண்ணாமல் இந்த காஸ்ட்லியான விளையாட்டை விளையாடக்கூடாது ரெண்டாவது பாடம் காலத்தின் கணக்கை நாம் எப்படி வெல்வது அதை பற்றி சொல்கிறேன் எதுலேயும் பக்குவத்துடன் இருக்க வேண்டும் இதுதான் நம்ம சொல்லக்கூடிய ரெண்டாவது பாடம் முதல் பாடம் யாருக்கும் பணம் கொடுக்கறது மற்றவங்களுக்கு உதவி செய்கிறது நான் பாரு எப்படி செய்கிறேன் பாரு அப்படிலாம் இந்த காலகட்டத்தில் நம்பி செஞ்சிடாதீங்க இது முதல் பாடம் காலத்தின் கணக்கை வெல்வது இந்த ரெண்டு பாடம் ரொம்ப முக்கியம் ரொம்ப உணர்ச்சி வயப்படக்கூடாது அது மூணாவது பாடம் அப்படியே சிம்மராசியை பார்த்தீங்கன்னா நம்மளால் தான் அந்த பூமியும் நடக்குது நாம் இல்லைன்னு அவ்வளோ தான் நின்றோம் அப்படின்னு நினைக்கக்கூடாது யார் போனாலும் வந்தாலும் இந்த இயக்கம் ஓடிட்டே தான் இருக்கும் புரியுதுங்களா யாருக்காகவும் எதுவும் நிற்காது ஒரு வருஷம் நம்ம ஃபோட்டோவில் இருப்போம் மறு வருஷம் அதுலேயும் இருக்க மாட்டோம் இதுதான் யதார்த்த உண்மை இது நாலாவது பாயிண்ட்டு எந்த விஷயத்தை நான் சொன்னேன் ஹைப் இருக்கக்கூடாது அடக்கமாக இருக்கணும் சிம்ம ராசி இப்போது அப்படியே பணிஞ்சிடணும் சிங்கம் குட்டி சிங்கமாகிடணும் ஜூனியர் சிங்கம் ஒரு படம் கூட இங்கிலீஷில் டிஸ்னிங்கில் வந்தது அந்த மாதிரி ஆகிடும் இப்போ வந்து ரொம்ப ஆகிடணும் எந்த விதமான சண்டையோ சச்சரவோ யார்கிட்டையும் வச்சுக்கூடாது ஒரு சின்ன சின்ன எறும்பு இந்த பூச்சியெல்லாம் கூட நம்மளை எட்டி பார்க்கும் சிங்கத்தை சிங்கம் அதெல்லாம் சீண்டாது அதுக்குன்னு ஒரு டைம் வரும்போது தான் சீண்டும் அந்த டைம் வர வரைக்கும் காத்திருங்கள் அப்போ நான் சொல்கிறேன் முக்கியமாக இந்த காலத்தையும் கணக்கையும் வெளில என்ன செய்வது ஐந்தாவது பாயிண்ட்டு தான தர்மங்கள் ரொம்ப கை கொடுக்கும் உங்களுக்கு டெய்லி தியானம் பண்ணணும் தானம் பண்ணணும் தர்மம் பண்ணணும் தானம் என்பது ஒரு ஒரு பலனை எதிர்பார்த்து செய்வது தர்மம் என்பது எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செய்வது இதில் எது பெஸ்ட்டுன்னு உங்களுக்கே தெரியும் நீங்களே பண்ணுங்க தியானம் ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு தடவையாவது ஓம் நம சிவாய நம இந்த தாரக மந்திரத்தை சொல்லுங்க குளிச்சுட்டு சுவாமிக்கு விளக்கிட்டு இது இதோட முக்கியமானது இதோட முக்கியமானது அவசரப்படக்கூடாது கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் பொறுமையாக பொறுமை அவசரம் கூடாது கவனம் இது மூணும் ஆறாவது தாரக மந்திரம் பரிகாரமாக வந்திருக்கக்கூடியது இது பரிகாரத்தில் இருக்கு அதாவது சிம்மராசி அன்பர்களுக்கு சொல்லக்கூடிய முதல் பரிகாரமானது வீட்டில் துளசி மாடம் அதாவது துளசி சின்ன ஒரு துளசி செடியை ஒரு சின்ன ஒரு தொட்டியை போட்டு அதில் வைங்க இது ரொம்ப முக்கியம் சிம்மராசி அன்பர்களுக்கு துளசியை வளர்க்க வேண்டும் தினமும் காலை மாலை நீங்க குளிச்சுட்டு சுவாமிக்கு உங்க கையால விளக்கேற்ற வேண்டும் அஷ்டம் சமை காலகட்டத்தில் வீடை சுத்தமாக வச்சுக்கணும் இந்த மூணு உங்க கையால ரெண்டு பூவாவது சுவாமிக்கு வந்து நீங்க காலையில சாயங்காலம் போடணும் ரெண்டே ரெண்டு பூ கூட போடலாம் வசதிக்கேற்ப எல்லாத்தையோட ரொம்ப முக்கியமானது உங்க ட்ரெஸ் வைக்கிற கபர்டு அதை வந்து நீங்க சுத்தமாக வச்சுக்கணும் கச கசன்னு சில பேர் கசக்கி துணி அப்படியே அமுத்தி வைப்பாங்க கந்தலானாலும் கசக்கி கட்டுன்னு சொல்றான் அதாவது ஒரு அழுக்கு துணியாக இருந்தாலும் கிழிஞ்ச துணியாக இருந்தாலும் சரி அதை துவச்சி போடுன்னு சொல்கிறான் கிழிஞ்ச துணியாக இருந்தாலும் துவச்சி தான் யூஸ் பண்ணணும் சுத்தமொத்தமாக இருக்கணும் அழகாக மடித்து வைக்கலாம் அயன் தான் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை அழகாக நேர்த்தியாக மடித்து வச்சுக்கலாம் ட்ரெஸ்ஸு வைக்கிற க இடத்த சுத்தமாக வச்சுக்கணும் இப்போ தான் நான் சொல்ல போகிறேன் மு மிக முக்கியமான பரிகாரம் சிம்ம ராசியில் தாய் தந்தை இருக்கக்கூடிய அன்பர்கள் உங்கள் தாய் தந்தையிடம் ரெண்டு வார்த்தை ஒரு நாளைக்கு அன்பா பேசுங்க இது ரொம்ப மிகப்பெரிய பரிகாரம் இதை பண்ணி பாருங்கள் எப்படி வாழ்க்கை மாறுதுன்னு பாருங்கள் அவங்க மனசு சந்தோஷப்படுற மாதிரி அவங்க கொஞ்சம் மகிழ்ச்சி கடைசியாக நாம் சொல்லக்கூடியது பசுமாட்டிற்கு உங்களால் முடிஞ்ச அகத்தி கொடுங்க செவ்வாய் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் கால பைரவர் தெருநாய்களுக்கு உங்களால் முடிஞ்ச உணவையும் நீரையும் கொடுங்க இவ்வளவும் நம்ம சொல்லியிருக்கோம் சிம்ம ராசிக்கு முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு அச்சம் தவிர்த்து நெஞ்சை நிமிர்த்து என் உயிரினும் மேலான சிம்ம ராசி என்பர்களே மறுபடி உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளங்குடன்